அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அடுத்தடுத்து விஜய் தொலைக்காட்சிக்கு செல்ல போகும் சீமான், இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியின் நீயா நானா நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சீமான் போன பிறகு விஜய் டிவியின் மட்டும் இல்லாம எல்லா தொலைக்காட்சிகளுமே போட்டி போட்டு கூப்பிடக்கூடிய ஒரு நபராக சீமான் அவர்கள் மாறியிருக்காரு. எல்லா தொலைக்காட்சிகளுக்குமே சீமான் சிறப்பு விருந்தினராக வந்துட்டாரு அப்படின்னா அவங்கவுங்க தொலைக்காட்சிகளுடைய டிஆர்பியும் பிசினஸும் எகிருது அப்படின்றத உணர்ந்து இந்த கார்பரேட் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சீமான திசைக்கு ஒரு பக்கம் இழுக்கவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட சாட்டை துரைமுருகன் மற்றும் இடும்பாவனம் கார்த்தி சீமானுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இனிமே கொஞ்ச நாளைக்கு எந்த தொலைக்காட்சிகளுக்கும் நம்ம சிறப்பு விருந்தினராக போக வேண்டாமாண்ணா அப்படின்னும், இவங்க நம்மளை வச்சு அரசியல் பண்றாங்க, இது சுயநலமான ஒரு விஷயமாக இருந்தாலும் நமக்கு சாதகமாக தான் இருக்கு, இருந்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய அரசியல் இமேஜ் போயிடும் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு அறிவுரையை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு வழங்கியிருந்தாங்க. இதன் பேர்ல தான் சீமான் அவர்கள் எந்த நிகழ்ச்சிகளுமே சிறப்பு விருந்தினராக போகாம இருக்க அப்படின்றது அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்பில் கூட சொல்லியிருந்தாரு. இப்படி போயிட்டு இருக்க தருணத்துல தான் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததும் அதற்கு பிறகு சீமானுக்கு அதிகமான விளம்பரங்கள் தேவைப்படக்கூடிய ஒரு சூழல் போயிட்டு இருக்கு அப்படின்ற காரணத்தினால மீண்டும் விஜய் டிவியில அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளுக்கு சீமான் சிறப்பு விருந்தினராக வரப்போறாரு அப்படின்னும், குறிப்பாக எந்த நிகழ்ச்சியில சீமான் அவர்கள் டிஆர்பியை தூக்கி விட்டாரோ அதே நிகழ்ச்சிக்கு மீண்டும் போக போறாரு அப்படின்னு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சீமானுக்கு ஒரு நெருங்கிய தம்பி அப்படின்ற காரணத்தினால சீமான் அவர்களை பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கும் சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு சீமான் வராரு அப்படின்னா குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது பேசுவாரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஒரு 5 நிமிஷம் தான் அந்த நிகழ்ச்சியை தூக்கி நிறுத்துது அப்படின்றத உணர்ந்த இந்த விஜய் டிவி என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் இந்த ஃபைனல்ஸ்ல வந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு ஒரு சேரை கொடுத்து அந்த நிகழ்ச்சி முழுக்க அவரை உட்கார வைக்க முடியும் அப்படின்றதுனாலையும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில சில இடங்கள்ல சீமானிடையே மைக்கு கொடுத்து பேச வச்சா அந்த நிகழ்ச்சி ரொம்ப என்கேஜிங்காக இருக்கும் அப்படின்னும், ஏன்னா கண்டஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மக்களிடையே ஒரு பெரிய ரீச்ல இல்லாத காரணத்தினால இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணி சீமானுக்கு ஒரு பக்கம் பாப்புலாரிட்டியை கொடுத்து இன்னொரு பக்கம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கும் ஒரு பாப்புலாரிட்டியை தேடிக்கிறாங்க. இந்த ஒரு நிகழ்வு எப்படி பார்த்தாலும் சீமானுடைய அரசியலுக்கு அதிக அளவில் வலு சேர்க்கும் அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இதனால தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா 26 தேர்தலுக்கு தயாராகணும் அப்படின்னா நமக்கு அதிகமான விளம்பரங்கள் தேவைப்படுது. விஜய் டிவின்னு மட்டும் இல்லாம எந்தெந்த தொலைக்காட்சிக்கு நம்ம சிறப்பு விருந்தினராக அழைக்கிறாங்களோ ஒரு நேரம் ஒதுக்கி நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தற்போது முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமான் வந்துட்டாலே நிகழ்ச்சி வெற்றி அடைஞ்சு டிஆர்பியில் நம்பர் 1 இடத்துக்கு போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.